பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் 26ஆம் ஆண்டு நிறுவனர் தின விழா கோவை கருமத்தப்பட்டி அன்னூர் சாலையில் உள்ள நல்ல கவுண்டன் பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் 26ஆம் ஆண்டு நிறுவனர் தின விழா ஆசிரம வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை அரசு அலுவலர்கள், நன்கொடையாளர்கள், பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் குருஜி ஷிவாத்மா குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து குருஜி சிவாத்மா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், ஆசிரமத்தின் வளர்ச்சி என்னவென்றால் பிரபஞ்சம் முழுவதும் உணவுக்காக, கல்விக்காக, உடைக்காக, தங்குவதற்காக, மருந்திற்காக கஷ்டப்படுகிறார்களே அவர்களுக்கு உதவி செய்வதே எங்களது நோக்கம் வளர்ச்சி. இந்த உதவி செய்யும் நோக்கத்தை பல மாவட்டங்களுக்கு கொண்டு செல்ல இருக்கின்றோம். இதுபோன்று உதவி செய்யும் நல்ல உள்ளங்கள் இருந்தால் எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் பகுதியிலேயே உங்கள் தலைமையின் கீழ் இந்த சேவைகளை செய்ய தயாராக இருக்கின்றோம். மேலும் பல வகையில் உதவி செய்து வரும் அரசாங்கத்திற்கும் நன்றி கூறுகின்றோம். சர்வதேச அளவில் மனித உரிமை கழகம் எங்களது சேவைகளை கண்டறிந்து மக்கள் சேவையை செய்ய சர்வ மதங்களை நினைத்து சர்வ சமய கூட்டமைப்பு நிறுவுவதற்கும் வாய்ப்பு கொடுத்துள்ளது. அதேபோல மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு, திருநங்கைகள் கூட்டமைப்பு, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மலைவாழ் மக்கள் கூட்டமைப்பு இதுபோன்ற அனைத்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களையும் இணைக்கும் கூட்டமைப்பு மூலமாக சர்வதேச தேசத்திற்கு உதவும் வாய்ப்பை எங்களுக்கு தந்துள்ளார்கள் என்றார். தமிழகம் முழுவதும் 25 மாவட்டங்களில் இலவச காப்பகங்களை நிறுவி ஆதரவற்ற ஏழைகள், தாய் தந்தையற்ற குழந்தைகள், கைவிடப்பட்ட பெண்கள், பெற்றோர்கள், முதியோர்கள், மனநலம் குன்றியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக அனைத்து சேவைகளும் செய்து வருகின்றோம். உலகம் முழுவதும் இலவச சேவை மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றோம். உலகெங்கும் உள்ள ஆதரவற்றோர், ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை, உறைவிடம், கல்வி, மருத்துவம் ஆகியவற்றை வழங்கி வருகின்றோம். நன்கொடையாளர்கள் மூலம் இந்த சேவைகளை மக்களுக்கு அளித்து வருகிறோம் என்றார். முன்னதாக நன்கொடையாளர்கள் குடும்ப நலம், தொழில் வளம் வேண்டி குடும்ப உலக நல வேள்வி நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பரதநாட்டியம், நடனம், இசை கச்சேரி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நன்கொடையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் அன்பு ஆத்மாக்கள் அனைவருக்கும் முதல்கண் அன்பு கனிந்த, அமைதி கலந்த, நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரங்களை மிகுந்த அன்போடும் ஆத்மார்த்தமாகவும் அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாள் நமது ஆசிரமத்தின் 26வது நிறுவனர் தின விழா. இந்த நிறுவனர் தின விழாவிற்கு இதை சிறப்பாக ஏற்பாடு செய்து பல வழிகளிலும் உதவி கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு ஆத்மாக்களுக்கும் முதல்கண் ஆசிரமம் சார்பாக நன்றியை அர்ப்பணிக்கின்றோம். பொதுவாகவே இந்த ஆசிரமம் இந்த 25 ஆண்டுகளை தாண்டி 26வது ஆண்டு நடந்துகிட்டு இருக்குன்னா அதற்கு காரணம் இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த அன்பு நிறைந்த அருட்கொடையாளர்கள் தான் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி கொண்டிருக்காங்க. அது போக ஓரளவுக்கு மற்றவர்களுடைய அன்பும் அரவணைப்பும் கிடைப்பதால நாங்க வேற ஒன்றும் வளர்ச்சி என்பது எங்களுக்கு கட்டிடங்களை கட்டுவதோ அல்லது தேவைகளை அதிகப்படுத்துவதோ எங்களுடைய நோக்கமே கிடையாதுங்க. இந்த ஆசிரமத்தினுடைய வளர்ச்சி என்னன்னா, எங்கு எங்கு எல்லாம் நமது இந்தியா முழுவதும் அல்லது உலகம் முழுவதும் பிரபஞ்சம் முழுவதும் எங்க எங்கெல்லாம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்களோ மக்கள், படிப்புக்கு கஷ்டப்படுறாங்களோ, உடைக்கு கஷ்டப்படுறாங்களோ, இருக்க இடமில்லை என்று கஷ்டப்படுறாங்களோ, மருந்து மாத்திரை இல்லைன்னு கஷ்டப்படுறாங்களோ, அவங்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகளை தொடர்ந்து செய்யணும் என்பது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். இதுதான் வளர்ச்சி என்று நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு அதுவே மிகப்பெரிய மகிழ்ச்சியும் கூட. அதற்காக நீங்கள் எல்லாரும் எந்த வகையில எல்லாம் உதவணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா நீங்க உதவலாம். நாங்க இன்னும் பல மாவட்டங்களுக்கு இதை கொண்டு செல்லணும், எடுத்து செல்லணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அங்கு அங்கு இருக்கக்கூடிய எங்களை, அதாவது எங்களுடைய சேவைகளை அல்லது மக்களுக்கு செய்யணும், உதவி செய்யணும், சேவை செய்யணும்னு நினைக்கின்ற அந்த நல்ல உள்ளம் உணர்வு கொண்ட மக்கள் யாராக இருந்தாலும் எங்களை நீங்க பயன்படுத்திக்கங்க. எங்ககிட்ட பணம் இல்லை, ஆனா வாழ்நாள் முழுவதும் தியாகம் செய்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனமும் குணமும் இருக்கு. உங்ககிட்ட பணமும் வசதியும் இருந்தா தாராளமா அதையும் எங்களையும் இணைச்சிங்கன்னா உங்க ஊர்லயே உங்க தலைமையிலேயே உங்களுக்கு கீழே நாங்க சேவை செய்ய எப்பொழுதுமே மனம் திறந்து தாராளமா இருக்கோம் என்பதை நாங்கள் உங்களுக்கு உறுதி சொல்கின்றோம். இது ஒன்றுங்க. ரெண்டாவது, சமீப காலமாக நமக்கு பல விதத்திலும் உதவிகள் செய்து கொண்டிருக்கின்ற அரசாங்கத்திற்கு மிகவும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவதாக, சர்வதேச அளவில் மனித உரிமை கழகம் என்று ஒரு கழகம் எங்களுக்கு எங்கள் சேவையை கண்டறிந்து அந்த சேவைக்கு ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கொடுத்து மக்கள் சேவைக்கு இன்னும் அதிகப்படியான சேவை செய்ய சர்வ மதங்களையும் இணைக்கின்ற ஒரு சர்வ சமய கூட்டமைப்பு ஒன்றை நிறுவுவதற்கு வாய்ப்பும் கொடுத்துள்ளது. அதே போல மாற்றுத்திறனாளர்கள் கூட்டமைப்பு, திருநங்கைகள் கூட்டமைப்பு, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மலைவாழ் மக்கள் கூட்டமைப்பு, இது போல அனைத்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை இணைக்கின்ற கூட்டமைப்பு, இப்படிப்பட்ட பல விதமான கூட்டமைப்பின் மூலமாக சர்வதேசத்திற்கும் உதவ வேண்டும் என்கின்ற வாய்ப்பை சர்வதேச மனித உரிமை கழகம் எமக்கு கொடுத்துள்ளது. அதனுடைய வழிகாட்டுதலில் நாங்கள் தொடர்ந்து சர்வ மதங்களையும் இணைக்கின்ற ஒரு பெரிய பொறுப்பை கையில் எடுத்திருக்கின்றோம். அது எதற்கு என்றால், மனிதனுடைய மனங்கள் இணைந்தால் போதும், மதங்கள் எல்லாம் ஒன்றாகிவிடும். எல்லா நதிகளையும் இணைத்து இந்த உலகமே செழிக்க வைக்க முடியும் என்றால், எல்லா மனித மனங்களையும் ஒன்றிணைத்து இந்த மனித குலத்தை நம்மால் இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை காக்க முடியும் என்பது சாத்தியமான ஒன்று, சத்தியமான ஒன்றும் கூட. அதனால் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுவதும் கேட்பதும் என்னவென்றால், பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் இருக்கின்ற நிலையிலும் இனி செயல்படுகின்ற நிலையிலும் எப்போதும் நல்லதை மட்டுமே நினைத்து, நல்லதை மட்டுமே பேசி, நல்லதை மட்டுமே செய்து, நல்ல மனிதர்களை, நல்ல குழந்தைகளை, நல்ல பெற்றோர்களை, நல்ல சகோதர சகோதரிகளை, நல்ல குடும்பங்களை, நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பது மட்டும்தான் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமுடைய அடிப்படையான நோக்கம். அதற்கு உங்கள் அனைவருடைய மனப்பூர்வமான ஆத்மார்த்தமான உதவிகளையும் ஒத்துழைப்பையும் உபகாரத்தையும் தான தர்மங்களையும் வேண்டுகின்றோம். நாம் அனைவரும் இணைந்தால் இந்த உலகத்தில் வறுமையே இல்லாமலும் ஏழைகளே இல்லாமலும் நமக்குள் பிரச்சனைகள் பிரிவினைகளே இல்லாமலும் ஒரு நல்ல சுமூகமான ஒரு உயர்ந்த வாழ்க்கை நிலையை நம்மால் உருவாக்க முடியும் என்பது திண்ணம். அந்த சவாலுக்கு நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் செயல்பட, அந்த சவாலை முறியடிக்க, சாதனை படைக்க உங்கள் உதவியால் நாங்கள் அனைவரும் காத்திருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் இங்கு இன்று வருகை தந்த அனைவருக்கும், கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் சார்பாக அன்பு கனிந்த, அமைதி கலந்த, நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரங்களை மிகுந்த அன்போடும் ஆத்மார்த்தமாகவும் அர்ப்பணிக்கின்றோம், அர்ப்பணிக்கின்றோம், அர்ப்பணிக்கின்றோம்.